பாண்டவர்களை குரு வம்சத்தின் வாரிசுகளாக ஏற்ற பீஷ்மர் ஏன் கர்ணனை மட்டும் ஏற்கவில்லை? கர்ணன் பற்றிய பிறப்பின் ரகசியத்தை பீஷ்மர் முன்னரே அறிந்திருந்தார். ஆனாலும் அவர் கர்ணனை நிராகரித்தார். இதற்கு நாம் சத்தியவதியிடமிருந்து விடை காண்போம். சத்தியவதியின் மகன்களான விசித்திர வீரியன் மற்றும் சித்ராங்கதன் ஆகியோரின் மரணத்திற்கு பிறகு குரு வம்சம் முடிவுக்கு வரும் அபாயத்தில் இருந்தது. வியாசரின் தாயார் சத்தியவதி வாரிசுகளை பெறுவதற்காக தனது விதவை மருமகள்களுடன் நியோகம் செய்யுமாறு வியாசருக்கு கட்டளையிட்டார். திருதராஷ்டிரன், பாண்டு மற்றும் விதுரன் போன்றோர் நியோக முறைப்படி பிறந்திருந்தாலும் அவர்களை குரு வம்சத்தின் வாரிசுகளாக ஏற்றுக்கொண்டார். ஏனெனில் அந்த நியோக முறை கணவனின் அனுமதி அல்லது குடும்பத்தின் சம்மதத்துடன் நடைபெற்றது. அதனால் அந்த பிறப்புகள் தர்மத்தின் அடிப்படையில் ஏற்புடையவையாக கருதப்பட்டன. பாண்டவர்களின் பிறப்பும் அவ்வாறே நிகழ்ந்தது. பாண்டு மன்னன் தன்னிடம் குழந்தைகள் பிறக்க முடியாது என்ற சாபத்தால் பாதிக்கப்பட்டதால் தனது மனைவிகள் குந்தி மற்றும் மாத்ரி ஆகியோருக்கு நியோக முறையால் பிள்ளைகள் பெற அனுமதி வழங்கினார். குந்தி முன்பே துர்வாச முனிவரிடமிருந்து ஒரு மந்திரம் பெற்றிருந்தார். அந்த மந்திரத்தின் மூலம் தேவர்களின் அருளால் பிள்ளை பெறலாம் என்பதாகும். அந்த மந்திரத்தின் வழியே அவர் தர்மதேவனின் அருளால் யுதிஷ்டிரனையும், வாயுதேவனின் அருளால் பீமனையும், இந்திரனின் அருளால் அர்ஜுனன் ஆகியோரையும் பெற்றெடுத்தாள். மாத்திரியும் அதே மந்திரத்தை பயன்படுத்தி அஸ்வினி தேவர்கள் மூலம் நகுலன் மற்றும் சகாதேவனை பெற்றெடுத்தாள். இவ்வாறு பாண்டவர்கள் அனைவரும் தெய்வீக பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்கள் தர்மப்படி பாண்டு மன்னனின் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டனர். பீஷ்மர் தர்மத்திலும் மரபிலும் மிக கடுமையாக இருந்தவர். ஆனாலும் குருவம்சம் தொடர நியோக முறையை அவர் ஏற்றுக்கொண்டார். அதனால் தான் விதுரர் கூட நியோக முறையில் பிறந்திருந்தாலும் பீஷ்மர் அவரை ஏற்றுக்கொண்டார். அதேபோல் பாண்டவர்கள் தேவர்கள் அருளால் பிறந்த போதிலும் அவர்கள் நியோகத்தின் கீழ் சட்டப்பூர்வமான தர்மமான முறையில் பிறந்தவர்கள் என்பதால் குருகுலத்தின் வாரிசுகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டனர். ஆனால் கர்ணன் ஏற்கப்படவில்லை. கர்ணன் கூட குந்தியின் மகனே, பாண்டவர்களுக்கு மூத்தவர். ஆனால் அவர் திருமணத்திற்கு முன் பிறந்ததால் நியோகத்தின் கீழ் அல்லாதவர் ஆவார். குந்தி தேவிக்கு துர்வாச முனிவர் வழங்கிய மந்திரத்தின் மூலம் சூரியனிடமிருந்து அவர் கருவுற்றார். அந்த செயலில் அவரது கணவனின் சம்மதம் இல்லாமலும் திருமணத்திற்கு முன்னரே நிகழ்ந்தது. இதனால் அந்த பிறப்பு தர்ம முறைப்படி அல்ல என்று பீஷ்மர் கருதினார். அதனால் பீஷ்மர் அவரை குரு வம்சத்தின் உறுப்பினராக ஏற்க மறுத்தார். தேவர்கள் மூலமாக தாம் குழந்தைகள் ஈன்றெடுத்தாலும் கணவனின் சம்மதத்துடன் ஒரு காரியத்தை செய்வதென்பது தர்மம் ஆகும். ஆனால் ஒரு பெண் கணவனின் ஆதரவின்றி தாமாகவே ஒரு செயலாற்றுவது என்பது அதர்மம் என்ற மரபு அந்த காலத்தில் மிக முக்கியமானதாக இருந்தது. இதனால் தான் பீஷ்மர் கர்ணனை குருவம்சத்தின் உறுப்பினராக ஏற்க மறுத்தார். அவரின் வீரத்தையும் தானத்தையும் மதித்தாலும் தர்மத்தின் அடிப்படையில் கர்ணனை குருவம்சத்துக்குரியவராக ஏற்க முடியாது என்பதில் உறுதியாய் நின்றார்.